அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருப்பூர் அழகுமலை அருள்மிகு முத்துக்குமார பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கந்த சஷ்டி சூரசம்ஹார திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை முதல் ஐப்பசி மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இந்த திருவிழா மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று காலை ஏழு பதினைந்து மணிக்கு மகா கணபதி யாகத்தோட விழா ஆரம்பமாக இருக்கு. விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய பக்தர்களுக்கு திருக்காப்பு அணிவிக்கும் நிகழ்வும் நடைபெற இருக்கு. இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையன்று காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் புதிய மணிமண்டப கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று காலையும் மதியமும் ஸ்ரீ ஸ்கந்த சப்தசதி மகாயாகம் நடைபெற உள்ளது. இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று காலை ஸ்கந்த சஷ்டி விழாவும் மாலை சூரசம்ஹாரமும் நடைபெற உள்ளது. இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று பதினைந்து மணி வரைக்கும் திருக்கல்யாண நிகழ்வு நடைபெற உள்ளது. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்லையும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.